நான் தாமோதரம் பிரதீபன், மனித உரிமை செயற்பாட்டாளர், அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினுடைய ஆலோசகர். அத்தோடு என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய சகோதரர்கள் மூன்று பேர் உள்ளிட்ட பலரை ஆஹ், இன்று வரை தேடிக்கொண்டிருக்கின்ற ஒருவன் என்ற அடிப்படையிலும், இன்றைய சர்வதேச மனித உரிமைகள் தினத்திலே இன்றைய தினம் கூட எங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகின்ற தினமாக காணப்படுகிறது என்ற அடிப்படையிலே அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பொதுச்சந்தைக்கு முன்பாக, தம்பிலுவில் பொதுச்சந்தைக்கு முன்பாக எங்களுடைய கவனஈர்ப்பு ஒன்றை நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். ஆஹ் இன்றைய மனித உரிமைகள் தினத்திலும் கூட எங்களுக்கான உரிமைகள் இன்று வரை மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற உண்மை இன்று வரை அஹ், தெரியப்படுத்தப்படவில்லை. மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் போலதான் இப்போது வந்திருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய நிலையும் காணப்படுவதாக நாங்கள் உணர்கிறோம். ஆஹ், தமிழர்களுடைய நீதி பொறிமுறை விடயங்களை பொறுத்தவரையில் அதே போல ஆஹ், மனித உரிமைகள் தினத்திலே நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி பல செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கான நீதி, அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கான ஆஹ், சர்வதேச தலையீட்டுடனான நீதி பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும்.